நான் இன்றைக்கி முட்டையை ஏற்கனவே வேக வச்சுட்டேன். இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி செப்ரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், சோம்பு, சீரகம் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி தட்டின மிளகு போட்டு அது பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா, அப்புறம் அரைச்சி வச்சுருந்த விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நான் ஏற்கனவே ப்யூர் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ப்யூர் எடுத்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இப்போ நான் கால் கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், செப்ரேட்டாக எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா அரைச்சி, அது கூடவே நாலு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி அதனுடைய விழுதை குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு ஓரத்துலலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டையை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.